சிபிஐ விசாரணை விஜய்க்கு சாதகமா பாதகமா?
ஆனால் அவரை அந்த இடத்துக்கு தள்ளி விட்டது யாரு அப்படின்றது பார்க்கணும். இப்போ விஜய் நேரடியாக வந்து அங்கே இருந்தாருன்னா அவரை சுற்றி இருக்கிற ஒரு டீம் இருக்கு. விஜய் வீணா போனதுக்கு அந்த கூட இருக்கிற கும்பல் தான் காரணம். ஒன்று ஆதவ், இன்னொன்று புசி, இட்டுன்னு வந்து இட்டுன்னு போற கதை ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? சிபிஐ விசாரணைக்கு ரெண்டாவது முறையா போயிருக்காருன்னு கேட்டீங்கல்ல கேள்வி. முதல் முறையே ஆம் இல்லை என்ற கேள்வி தான் கேட்டதா சொல்லப்படுது. அரசியல் அப்படி இல்லை, நெருப்பாற்றல நீந்தணும். பிரச்சனை வருது இல்ல, பிரச்சனைகளை சமாளிக்க தெரிஞ்சவன் தான் அரசியல்வாதி. அடிப்படையில அரசியல் தெரியாம அரசியல் வந்து அந்த மாதிரி செருப்படி வாங்க வேண்டியதுதான். இது சிபிஐ விசாரணை இது ரெண்டாவது நாளா போயிட்டு இருக்கு. இது இன்னையோட முடியுமா, இது இழுத்தடிப்பாங்களாலாம் தெரியாது. இதுல இன்னொரு உச்சபட்ச காமெடி வெளியில காலையில இருந்து வந்த தகவல் என்னன்னா, இவர் ரெண்டாவது நாள் போனப்ப அவங்க தாமதத்துக்கு காரணம் சொல்லியிருக்காராம் விஜய். இதுதாங்க ஹைலைட்டு விஷயம். என்ன காரணம் சொல்லியிருக்கா தெரியுமா?
தமிழ்நாடு டைம்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சீனியர் ஜேர்னலிஸ்ட் திரு kodangi அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்ப்பா.
இப்போ தொடர்ந்து ரெண்டாவது முறையா சிபிஐ விசாரணை விஜய் கிட்ட வந்திருக்கு. கரூர் சம்பவத்தை மையப்படுத்தி இன்னைக்கு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. சிபிஐ விசாரணை விஜய்க்கு சாதகமா பாதகமா?
இல்லை இல்லை ஆக்சுவலாக அந்த தவறு எந்த பக்கம் இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு வந்து கைப்புண்ணுக்கு கண்ணாடியெல்லாம் தேவையே கிடையாது. இந்த நாற்பத்தோரு பேர் நெரிசல் மரணத்துக்கு பிரதானமான காரணம் தாமதமாக வந்தது தான். அதை யாருமே மறுக்க முடியாது. நம்ம வந்து விஜய்க்கு சாதகமாகவோ இல்லை பாதகமாகவோ இல்லை விஜய் எதிர்த்து பேசுறது இல்லை விஜய்க்கு வீணாக பேசுகிற மாதிரி அந்த மாதிரி எந்த நோக்கமே போக வேணாம். சாதாரணமாக ஒரு ஒருத்தர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு இல்லைங்க, நீங்கள் பார்த்தீங்களேங்க, அது என்ன காரணம்ங்க அப்படின்னு கேட்டாலே எல்லாரும் சொல்கிற ஒரே விஷயம் என்னவா இருக்கும்னா, அது லேட்டாக வந்துட்டாருங்க அவர். அவர் முதல்ல நாலு மணிக்கு சொன்ன மாதிரி வந்திருந்தாருன்னா பாதி பேர் கூட்டம் சேர்ந்துருக்காது, அதெல்லாம் பார்த்துட்டு பாட்டு கிளம்பி போயிருப்பாங்க. வரும்போதே எல்லாரும் பார்வையில் பற மாதிரி உட்காந்துட்டு வந்து கை காட்டிட்டு வந்தாருன்னா அங்கேயே பார்த்துட்டு ஓ விஜய் இப்படி தான். இப்போ என்ன விஷயம்னா, விஜய் வந்து ஒரு நடிகர். அந்த நடிகரே நம்ம ஊருக்கு வந்திருக்காரு. சினிமாலே பார்த்துக்கிட்டு இருந்த ஒருத்தர் நம்ம ஊருக்கு ஒருத்தர் வராருன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய ஆட்களாக இருந்தாலும் போய் எட்டி பார்க்கலாம். உண்மையிலே அவர் கலராக இருக்காரா, குட்டையாக இருக்காரா, நெட்டையாக இருக்காரா, இவர் வந்து ஸ்டூல் போட்டு நடிக்கிறாரா, ஹைட்டாக, இதெல்லாம் பார்க்கறதுக்காக ஒரு ஆர்வத்தினால போவாங்க, இயல்பு.
ஒரு ஆர்வம்.
இப்போ நீங்கள் இன்னும் இன்னும் கலோக்கியலாக சொல்லணும் புரிஞ்சுக்கிறோன்னா, நம்ம ஃப்ளைட்டில் பலமுறை போயிருப்போம். ஆனாலும் ஏர்போர்ட் பக்கமாக வரும்போது ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகும்போதோ இல்லை லேண்டிங் ஆகும்போதோ ஒரு ஒரு பார்வை நம்ம பார்க்குறோம் இல்லையா? எல்லாரும் குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஃப்ளைட்டு போகிறத வானத்தில் அண்ணாந்து பார்க்கறது வந்து சத்தம் கேட்டால் மேலே பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் நடிகருடைய வாழ்க்கையும். நடிகர் அப்படின்னு சொன்னாலே ஒரு பார்வை இருக்கும். அந்த அடிப்படையில் இவர் சரியான நேரத்துக்கு நாலு மணிக்கு அங்கே வந்திருந்தாருன்னா அந்த நாற்பத்தோரு மரணங்களே நடந்திருக்காது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து விஜய் தான். நூறு சதவீதம் இந்த நாற்பத்தோரு நெரிசல் மரணங்களுக்கும் காரணம் யாருன்னு நம்பர் ஒன்னுன்னா அது விஜய் தான். மாற்று கருத்தே கிடையாது. இதை சொல்றதுனால எனக்கு என்ன வருத்தமும் ஒன்றும் கிடையாது. ஆனால் அவரை அந்த இடத்துக்கு தள்ளி விட்டது யார் அப்படின்றது பார்க்கணும். இப்போ விஜய் நேரடியாக வந்து அங்கே இருந்தாருன்னா அவரை சுற்றி இருக்கிற ஒரு டீம் இருக்கு. இந்த டீம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஏதோ விஜய் வந்து ஆகாயத்திலேருந்து குதிச்சிட்ட மாதிரியும், வானத்திலேருந்து நேராக இறங்கி வந்துட்ட மாதிரியும், தேவதூதர் மாதிரியும், மக்களை ரட்சிக்க வந்த ரட்சகர் மாதிரியும் சீன் போடுறாங்கல்ல, இதுதான் அயோக்கியத்தனத்தோட உச்சம். விஜய் வீணா போனதுக்கு அந்த கூட இருக்கிற கும்பல் தான் காரணம். ஒன்று ஆதவ், இன்னொன்று புசி, இட்டுன்னு வந்து இட்டுன்னு போற கதை ஒன்று இருக்கு பார்த்தீங்களா?
வாழ்க்கையை வாயை திறந்தா பொய்யை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த இட்டுன்னு வந்து இட்டுன்னு போற பேசக்கூடிய புசி தான் பன்னெண்டு மணிக்கு எங்களுடைய கட்சி தலைவர் இங்க பேசுவார்னு பேசியிருக்காரு. ரெக்கார்டே இருக்கு. அயோக்கியத்தனத்துடைய உச்சம் என்னன்னா, இது ஒட்டுமொத்த பழியும் அரசாங்கத்தின் மீது போடுறது. இப்ப நம்ம வந்து திமுக காரணம் கிடையாது, நம்ம அரசுக்கு ஆதரவான ஆளோ கிடையாது. நம்ம ஒரு பத்திரிகையாளராக நம்ம பார்வையில என்ன மறந்துடுங்க, ஜென்ரல் பப்ளிக் கிட்ட போய் கேட்டா கூட இதுதான் சொல்லுவாங்க. இப்ப நீங்க அரசாங்கம் உங்களுக்கு விதிமுறைகளை விதிக்குது, இதெல்லாம் பண்ணாதீங்க, இதை பண்ணுங்க, இதை செய்யாதீங்க, இதை செய்யுங்கன்னு. அதை நீங்க சொல்றதை ஃபாலோ பண்ணா நீங்க உருப்பிடுவீங்க. என்னைக்கு ஃபாலோ பண்ணிருக்கீங்க? ஒரு வார்த்தையை கூட விஜய் ஃபாலோ பண்றது இல்லை, விஜய் சுத்தி இருக்கிறோம் ஃபாலோ பண்றது இல்லை. என்னமோ புதுசா அரசாங்கம் கண்டுபிடிச்ச மாதிரி. என்னங்க தெரியும்? நடிகன் தானேங்க, என்ன தெரியும் அரசியல்னா என்ன? இந்த மாதிரி கும்பல் கூட்டிட்டு அது அரசியல் ஆயிடுமா? எம்ஜிஆரோட ஒப்பிடுறாங்க. அயோக்கியத்தனமா இல்லையா இது? எம்ஜிஆர் யாரு முதல்ல? அவர் நடிகராக இருந்தாலும் நடிகராக இருப்பதற்கு முன்பாகவே அவர் அரசியல் கொள்கைகளோடு இருந்தாரு. திராவிட சித்தாந்தத்தை பேசினாரு, அண்ணாவின் கொள்கைகள் தன்னுடைய படத்துல வச்சாரு. பல ஆண்டுகள் அரசியல் பயின்று அதுக்கப்புறம் தான் அவர் நடிக்கவே வந்தார். நடிச்சுக்கிட்டு இருக்கும் போதும் கொள்கையை பறைசாட்டினார். அவர் கட்டின வேஷ்டியா இருக்கட்டும், அவர் போட்ட துண்டா இருக்கட்டும், அவர் பாடல் காட்சியார் எல்லாத்திலையும் பார்த்தீங்கன்னா அது வந்து திமுகவுடைய கொள்கையை பரப்பியிருப்பார், அண்ணாவுடைய கொள்கையை பரப்பியிருப்பார். அப்புறம் அண்ணா திமுக ஆரம்பிச்ச பிறகும் அண்ணா திமுக அண்ணாவுடைய கொள்கைகள் தான் பேசினார். அந்த எம்ஜிஆருக்கையும் வந்து இந்த நடிகர் விஜயும் ஒப்பிட முடியுமா? ஆனா அந்த தற்கூரிகள் ஒப்பிட்டு தான் இருக்கு. இவங்களை எப்படி எந்த லிஸ்ட்ல எடுக்க முடியும்? நீங்க சிபிஐ விசாரணைக்கு ரெண்டாவது முறையா போயிருக்காருன்னு கேட்டீங்கல்ல கேள்வி. முதல் முறையே ஆம் இல்லை என்ற கேள்வி தான் கேட்டதா சொல்லப்படுது. நம்ம இல்லை உள்ள, ஆனா வெளியில வரக்கூடிய தகவல் என்னன்னா ஒன் வேர்ட் ஆன்சர் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம எக்ஸாம் எழுதுறீங்கல்ல, அப்போ ஒன் வேர்ட் ஆன்சர் கேட்பாங்க. நீங்க முதல்ல டிக் டிக் அடிச்சிருவீங்க, எஸ் நோ எஸ் நோன்னு டிக் அடிச்சிட்டோம்னா ஒரு குறிப்பிட்ட மார்க் கிடைச்சிரும்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறம் தான் எஸ்ஏ எழுதுறதெல்லாம் நீள நீளமா பத்தி பத்தியே எழுதுறது. முதல் நாள் அப்படிதான் நடந்திருக்கு, ஒன் வேர்ட் ஆன்சர் தான். அதுலயே இவர் வந்து பாஸ் ஆகலைன்றாங்க. நூறு கேள்வி கேட்டால் முப்பது கேள்வி கூட உருப்படியா பதில் சொல்லலை, எல்லாம் தெரியாது, எனக்கு ஞாபகம் இல்லை. இந்த ஒரு படத்துல சொல்லுவாங்க, ஏதாவது கேட்டா நீங்க வந்து தெரியாதுன்னு சொல்லிடுங்க, இல்லை ஞாபகம் இல்லைன்னு சொல்லிடுங்க அப்படின்னு. அப்படிதான் பதில் சொல்லிட்டு வந்திருக்காரு. ஏன்னா இவர் தான் வேன் அந்த பஸ் மேல நின்று இருக்காரு. பஸ் ஒன்று வச்சிருக்காருங்க. அந்த பஸ்ல இவர் போகணும்னு அவசியமே இல்லை. நடிகனுக்கு எதுக்குங்க சொகுசு வாழ்க்கை? நடிகனா இருக்கிற வரையும் ஓகே, நீ அரசியலுக்கு வந்துட்டல, வேஷ்டியை மடிச்சுக்கிட்டு இறங்கு. விஜய் எங்க அண்ணா, விஜயகாந்த் எங்க அண்ணான்றார்ல, விஜயகாந்த் எப்படி இருந்தா தெரியுமா? நான் பத்து வருஷம் பழகிருக்கேன் கூட. அவருடைய அரசியல் நிலைப்பாடு என்னன்னு தெரியும், அவர் மக்கள்கிட்ட எப்படி அன்பா இருந்தாருன்னு தெரியும், எவ்வளவு நேர்மையா இருந்தாரு தெரியும். ஒரு பிரச்சனைனா ஓடி வந்து நிற்கக்கூடிய மனுஷன். அவர் பேரை சொல்ல கூட உனக்கு தகுதி கிடையாது. நான் அவருடைய தம்பி நானு, அவரால் தான் உனக்கு வாழ்க்கையே கிடைச்சது. உயிரோடு இருக்கும்போது ஒரு வாட்டி எட்டி கூட பார்க்கல. ஸோ அந்த ஒன் வேர்ட் ஆன்சர்ல சொல்லப்பட்ட மதிப்பீடே தப்பா இருந்ததுனால லீவ் லெட்டர் கொடுத்து தான் வந்திருக்காரு. நீங்க சார் எனக்கு பொங்கல் கொண்டா, அதுவும் பொய், பொங்கல் கொண்டாடணும் சார், எங்க கட்சிக்காக சமத்துவ பொங்கல் கொண்டாடணும், அதனால எனக்கு பொங்கல் நாளில் என்னை கூப்பிடாதீங்க, எனக்கு லீவு கொடுங்கன்னு கேட்டுட்டு தான் சிபிஐ கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணிட்டு வெளில வந்தார்.
சரி, நீங்க போய் பொங்கல் கொண்டாடுங்கன்னு அனுப்பி விட்டாங்க. பொங்கல் கொண்டாடினாரா? எங்கேயாவது கொண்டாடினாரா? ஏதாவது புகைப்படம் பார்த்தீங்களா? முதலமைச்சர் கொண்டாடி இருக்காரு, எடப்பாடி கொண்டாடி இருக்காரு, எதிர்கட்சி தலைவர் கொண்டாடி இருக்காரு, சீமான் கொண்டாடி இருக்காரு, ரா அன்புமணி ராமதாஸ் கொண்டாடி இருக்காரு, ராமதாஸ் கொண்டாடி இருக்காரு, இன்னும் யாரெல்லாம் சொல்லுங்க, எல்லாருமே சமத்துவ பொங்கல்னு கொண்டாடி இருக்காங்க. எங்கேயாவது விஜய் கொண்டாடின ஒரு புகைப்படம் வந்துச்சு. ஆனா கடந்த வருஷம் வந்துச்சு, கீர்த்தி சுரேஷோட சேர்ந்து பொங்கல் கொண்டாடினார். தேவையா? அப்ப இந்த வருஷம் என்ன? இந்த வருஷம் நீங்க கிறிஸ்துமஸ் கொண்டாடினீங்க. கேட்டா ஒரு காரணம் சொல்லுவாங்க, நாங்க நாற்பத்தோரு பேர் மரண துக்கத்துல இருக்கோம், அப்ப கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் என்ன? என்ன இது சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா? யாரை ஏமாத்த பாக்குறீங்க? பொய்யருங்க, வாயை திறந்தா பொய், பொய்யை தவிர ஒரு ஒண்ணுமே இல்லை. இவருக்கெல்லாம் அரசியல் வந்து ஏதோ நினைச்சுக்கிட்டு இருக்காரு. நேரா வந்த உடனே பனையூர் பங்களா இல்லைன்னா நீலாங்கரை பங்களால கார் ஏறின உடனே நேரா செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில போய் நின்றுவாரு. அங்க கதவை திறந்து விட்டா சிஎம் நாற்காலி காலியா இருக்கும், ஏறி உட்காந்துலாம் நினைக்கிறாரு. அரசியல் அப்படி இல்லை, நெருப்பாற்றல நீந்தணும். பிரச்சனை வருது இல்ல, பிரச்சனைகளை சமாளிக்க தெரிஞ்சவன் தான் அரசியல்வாதி. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து விஜய் வந்து அரசியலுக்கே பிடிச்ச வியாதின்னு, அரசியல்வாதியே இல்லை அவர். ஏன்னா அவருடைய அரசியல் என்பது ரொம்ப கொடூரமா இருக்கு, பண்ற அரசியலா இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தோரு பேர் போயிருக்காங்க இது வரைக்கும். நீங்க நெரிசல் மரணத்தில் நாற்பத்தொன்னுன்றீங்க. முதல் மாநாட்டிலேயே, விக்கிரவாண்டி மாநாட்டிலேயே திருச்சியில இருந்து வந்த இவங்க கட்சிக்காரங்க சேர்ந்த நிர்வாகிகள் ஆக்சிடென்ட்ல போனா ஒரு இரங்கல் தெரிவிச்சிருப்பாரா? அந்த குடும்பம் கதறுது ரோட்ல நின்று. விஜய கடவுள் மாதிரி பாக்குறாங்க. ஆனா அது என்னமோ உண்மைதான், இவர் கடவுள் ஆயிட்டாரு. ஏன்னா கிட்ட யாரும் நெருங்க முடியாது, கடவுளை பார்க்க முடியுமா? இங்க வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரிதான் அது எப்போவாது வரும், எப்போவாது போகும், அப்படிதான் அதை அதை வச்சுக்கிறாங்க. கடவுள் என்பது மத நம்பிக்கை, ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இவரை வந்து மனுஷனை கடவுளாக்கினா என்ன கதியாகுன்றதுக்கு இப்போ பார்த்து பார்த்துட்டீங்களா? நாற்பத்தோரு பேர் தான். ஒருத்தனாவது கட்சிக்காரனா பார்த்தீங்களா? இல்லை, எல்லாம் வேடிக்கை பார்க்க வந்த கும்பல் தான். நடிகனை நடிகனா மட்டும் பாருங்க. இப்போ உங்க ஊருக்கே வராங்கன்னு வச்சுங்களேன், இந்த இந்த நெரிசல் மரணம் ஒரு பெரிய உதாரணம், பெரிய எடுத்துக்காட்டு எல்லாருக்குமே. யார் வந்தாலும் உங்களால அங்க நிக்க முடியலன்னா வெளியே போயிருங்க கூடுமான வரைக்கும். இவங்களை கட்டுப்பாடா வச்சு நிறுத்தி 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 வெளியே போயிடாதீங்க. இதோ வந்துருவார், இதோ வந்துருவார். இந்த சில மீட்டிங்கள்ல சொல்லுவாங்க, இதோ வந்து விட்டார், இதோ வந்து கொண்டிருக்கிறார்னு பேசுவாங்க. பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஆனா வரமாட்டார். அந்த மாதிரி பன்னெண்டு மணிலேருந்து சொல்லி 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 மக்களை அடைச்சி, த குடிக்க தண்ணி இல்லை, இயற்கை உபாதைக்கு வழி இல்லை, பெண்கள் வெளியே போக முடியல, குழந்தைகளுக்கு மூச்சு திணறல், இப்படி ஏகப்பட்ட பிரச்சனையினால மூச்சு திணறி தான் செத்து போயிருக்கான். இதுல வந்து கான்ஸ்பிரசி தியரி உருவாக்கி வச்சானுங்க. அந்த மதியழகன் ஒரு ஆள் இருக்கார், மாவட்ட செயலாளர். அவன் பொண்டாட்டி பேசுற பேச்சுக்கு அந்த பொம்பளை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டிருக்கணும். இது வரைக்கும் அதை வெளியே நடமாட விட்டுட்டு இருக்காங்க. அந்த அம்மா உள்ள பிடிக்கணும் சார். ஏன்னா அந்த அம்மா பேசுன பேச்சுனா அவ்வளோ அயோக்கியத்தனம். அவன் புருஷனை காப்பாத்துறதுக்காக எவனோ சொல்லி கொடுத்த கதையெல்லாம் சொல்லிச்சு. ஒரு மரணமும் இயற்கையா எப்படி மரணம், இயற்கை மரணம் கிடையாது, கொலை. ஏன்னா மூச்சு திணறி செத்துருக்கான். இவரே பாட்டில் எடுத்து போடுறாரு. இது எல்லாமே நடந்துச்சா? இது எல்லாத்துக்கும் பதில் சொல்லுன்னு சொன்னா எனக்கு தெரியாது.
இது எல்லாம் யாரை கேட்கணும்? ஆதவை கேட்கணும். ஆதவை மாட்டி விட்டார். இந்த கும்பலை எப்படின்னா, தான் தப்பு பண்ணிட்டா தான் சொல்லாது, ஆமாங்கன்னு ஒத்துக்காது, அடுத்தவனை பழி போட்டுரும்.
ம்.
உதாரணத்துக்கு மதியழகன் மாவட்ட செயலாளர், எல்லா குற்றத்துக்கும் அவர் தான் காரணம்னு ஆத இவர் வந்து நம்ம புஸ்ஸி ஆனந்த் போய் கோர்ட்டில் கேள்வி கேட்டாரா?
ம்.
ஐயா ஜாமீன் கொடுங்க ஐயா எங்களுக்கு, நான் இது விபத்துங்கய்யா. வெளியே பூரா என்ன பேசுனாங்க? சதின்னு பேசுனாங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு ஊடகங்கள்ல மைக் நீட்டுற எல்லார்ட்டையும் சதின்னு பேசிவிட்டு திமுக அரசு செந்தில் பாலாஜி தான் காரணம் பேசிட்டு, ஆனா கோர்ட்ல போயிட்டு ஐயா விபத்துங்க ஐயான்னு கையை கட்டிக்கிட்டு ஐயா சாமி எசமா எங்களுக்கு ஜாமீன் கொடுங்க கேட்டாங்களா? அது மாட்டி விட்டது யாரு? ஐயா நான் பொறுப்பு இல்லைங்க, எல்லாம் மதியழகன் மாட்டி விட்டது புஸ்ஸி ஆனந்த். நீ எல்லாம் ஒரு பொதுச் செயலாளரா? பயந்து ஓடுறனே என் கட்சிக்குள்ள வர, நீ அரசியலுக்கு ஏன் வர? இவங்க மட்டும் இல்லை, இவர்களெல்லாம் தலைவனா இருக்கிற விஜயே பயந்தாங்கொள்ளி தான். முப்பது நாள் தலைமறை வாழ்க்கை, எங்க இருக்காருன்னே தெரியாது. முப்பது நாள் வெளியே வரல. சிபிஐ என்கொயரி எடுத்த உடனே அவர் போட்டார், நீதி வெல்லும் போட்டாரா?
ம்.
அதான் நீதி வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இப்போ ரெண்டாவது முறையாக போயிருக்காரு இன்னைக்கு. முதல் நாள் ஒன் வேர்ட் ஆன்சரா, ரெண்டாவது முறை இன்னைக்கு பெரிய கொஸ்டின் எலாபரேட்டா எஸ்ஏ எழுத சொல்லியிருக்காங்க. இப்போ நடந்தது என்ன சொல்லு அப்படின்னு. அதுக்கு உலகமாக உருட்டு ஒன்று உருட்டியிருக்காரு. அப்படித்தான் வருது இப்போ தகவல். சாயங்காலக்குள்ள நிறைய தகவல் தெரிஞ்சிடும்.
இப்போ என்ன சார், சிபிஐ கிட்ட போனதுனால தான் இவ்வளோ நாள் இழுத்தடிக்கிற மாதிரி விஷயம் போயிட்டு இருக்குன்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. ஆனா அது தமிழ்நாடு காவல்துறை விசாரிச்சா இந்த அளவுக்கு போயிருக்காதுங்கிற மாதிரி சொல்றாங்க. இது எது உண்மை சார்?
அப்படிலாம் இல்லை இல்லை இல்லை. நீங்கள் வந்து ஆக்சுவலாக அவங்க சிபிஐ போனதனுடைய நோக்கமே என்னன்னா, சிபிஐ வசம் ஒரு வழக்கு போயிட்டா சிபிஐ கடப்பில் போட்டுரும், உடனடியாக அந்த வழக்கை எடுக்க மாட்டாங்க, நாம எலெக்ஷன் வரைக்கும் தள்ளிட்டு ஓட்டு உருட்டி ஓட்டிடலாம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், நம்ம தான் ஏதோ ஒன்று பெருசா நம்ம சிஎம் ஆயிருவோம்னு கனவுல இருக்கார். கனவுல சிஎம் ஆயிட்டார். வாழ்க்கையே சிஎம் தான் வாழறாரு. எந்திரிக்கிறதுல ஆரம்பிச்சு படுக்கிற வரையும் சிஎம் தான் அவரு. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாது தம்பி, எனக்கு வந்து அவங்க அப்பா நல்லா பழக்கம், மரியாதைக்குரிய எஸ்ஏசி இருக்கார் இல்லையா, அவர் வந்து பையனை எப்படி கூப்பிடுவாருன்றீங்க?
ம்.
சிஎம் எந்திரிச்சிட்டாரா, சிஎம் கிளம்பிட்டாரான்னு தான் கேட்பாரு.
ஆரம்பத்துல இருந்து.
ஆரம்பத்துல இருந்தே சிஎம்னா சீஃப் மினிஸ்டர் நீங்க நினைச்சிட்டீங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? செல்ல மகன், அதை சுருக்கி சிஎம்னு கூப்பிடுவார் அவரு. இப்போ விட்டாரு கூப்பிடுறது, ஏன்னா புள்ளையே மதிக்கிறது இல்லை, அதனால விட்டாருன்னு வச்சுங்க. ஆரம்பத்தில் அப்படிதான் கூப்பிட்டு இருந்தார். அவருக்கு எப்படியாவது பையனை அந்த நாற்காலில் உட்கார வைக்கணும்னு ஆசை அவருக்கு, எல்லா அப்பனுக்கும் இருக்கும் இல்லையா அந்த ஆசை. கடைசியில் அப்படியே எட்டி வச்சுட்ட நீ ஏறி விட்டு, அவர் தான் ஏற்றி விட்டார் உன்னை, இந்த இடத்துல உட்கார வச்சது அவர் தான். என்னைக்கு அப்பன் பேச்சை கேட்காம உருப்படாம போனியோ அன்னைக்கே நாசமா போயிட்டார் விஜய். இனிமேல் அவர் தேடுறது ரொம்ப கஷ்டம். விஜயை நம்பி இருக்கிற அந்த தற்கூரி கும்பலும் உருப்படியா இருக்கிறனாலும் கேள்வி கேட்கறான், கேள்வி கேட்கறான் வெளியே தூக்கி போட்டுறாரு. இப்போ அந்த கட்சியிலேருந்து வெளியே வந்த பல பேர் வெளியே பேசிட்டு இருக்காங்க. நிறைய நண்பர்கள் எனக்கும் இருக்காங்க. அந்த பேசுற எல்லா நண்பர்களும் எனக்கு தெரியும், என்னையே எல்லாருக்கும் தெரியும். ஏன் நம்ம இவ்வளவு கடுமையான குற்றச்சாட்டுகளை அவர் மேல வைக்கிறோம்னா, முதல்ல நம்ம யாருன்னு புரிஞ்சுக்கணும். கண்ணாடி முன்னாடி நின்று பேசி பார்க்கணும். கண்ணாடி பொய் சொல்லுமா? முகம் பார்க்குற கண்ணாடி பொய் சொல்லுமா? ஏன் மூஞ்சில என்ன இருக்கோ அதான் எனக்கு காட்டும்.
அதெல்லாம் விட்டுட்டு நான் அடுத்தவனையே பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு இரநூறுவா டிக்கெட்டை, நீ நடிக்கிற படத்தை இரநூறுவா டிக்கெட்டை கொள்ளை அடிக்கிற மாதிரி ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபாய்க்கு வித்துருக்கானுங்க. இந்த ஜனநாயகம் வராத ஜனநாயகன் படத்தையே ஒருத்தர் பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் தயாரிப்பாளர் சொல்றாரு, சார் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது கோடி ரூபாயை திருப்பி ரீஃபண்ட் பண்ணியிருக்காங்க சார். ஐம்பது கோடியை ரீஃபண்ட் பண்ணியிருக்காங்களாம். எப்படி? வராத படத்துக்கு கொள்ளடிச்சிருக்கானுங்க அரசாங்கம். ப்ரீ ப்ரீ புக்கிங்லங்க, ப்ரீ புக்கிங்லாம் கிடையாது, ரசிகர் மன்றத்தில் வித்துருக்கானுங்க. எட்நூறு ரூபாயில ஆரம்பிச்சு மூவாயிரம் வரைக்கும் தான் எனக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ அந்த அந்த தயாரிப்பாளர் சொல்றதை பார்த்தா ஐயாயிரம் ரூபாய்க்கு வித்துருக்கானுங்க டிக்கெட்டை. ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் படத்தை இரநூறுவாய்க்கு விற்க வேண்டிய டிக்கெட் ஐயாயிரம் ரூபாய் விற்கிறீங்களே, இது கொள்ளை இல்லையா? இது ஊழல் இல்லையா? அயோக்கியத்தனம் இல்லையா? இது மொள்ள மாதிரித்தனம் இல்லையா? இது ஃப்ராடுத்தனம் இல்லையா? நீ என்ன ஊழலை ஒழிக்க போற? ஊழல் கட்சின்னு நீ ஒரு கட்சியை பிராண்ட் பண்ண ட்ரை பண்றிய, நீயே ஊழல்வாதிரா. ஆரம்பமே ஊழல், அடிப்படையே ஊழல். இன்னைக்கு எந்த பதவியிலுமே வராத விஜய் சொகுசு விமானத்துல தான் தனி விமானத்துல தான் போவார். மக்களோடு போக மாட்டார், பயணிகள் விமானத்துல பயணம் பண்ண மாட்டார். ஏன்னா போனா அலர்ஜி, ஒத்துக்காது, மக்களை பார்த்தா ஒத்துக்காது. நீ எப்படி பதவிக்கு வருவ? பதவிக்கு வந்தா எல்லார்ட்டையும் வரணுமே. அப்ப எல்லாத்தையும் பனையூருக்கு மாத்திருவியா? இல்ல நீலாங்கரைக்கு மாத்திருவியா? உனக்கெல்லாம் எதுக்கு கட்சி, எதுக்கு அரசியல்? உனக்கு அடிப்படையில அரசியல் தெரியாம அரசியல் வந்து அந்த மாதிரி செருப்படி வாங்க வேண்டியதுதான். இந்த சிபிஐ விசாரணை ரெண்டாவது நாளாக போயிட்டு இருக்கு. இது இன்னையோட முடியுமா, இது இழுத்தடிப்பாங்களாலாம் தெரியாது. இதுல இன்னொரு உச்சபட்ச காமெடி வெளியில காலையிலேருந்து வந்த தகவல் என்னன்னா, இவர் ரெண்டாவது நாள் போனப்ப அவங்க தாமதத்துக்கு காரணம் சொல்லியிருக்காராம் விஜய். இதுதாங்க ஹைலைட்டு விஷயம். என்ன காரணம் சொல்லியிருக்கா தெரியுமா? அந்த ஊர்ல வளைவு நெளிவா நிறைய இருந்துச்சான். நாமக்கல்ல இருந்து கரூர் வரத்துக்கு வளைவு நெளிவா நிறைய காரணம் இருந்துச்சான். அந்த கார்னர்கள் காரணமாக வளைவு நெளிவு பயங்கரமா இருந்ததுனாலதான் எங்க வாகனம் தாமதமா வந்துச்சுன்னு ஒரு பெரிய அறிவியல் பூர்வமான காரணத்தை சொல்லியிருக்காராம். எவனாவது சொல்லுவானா நாமக்கல்ல இருந்து கரூர் வரத்துக்கு ரோடு அப்படியே பெண்டு பெண்டா இருந்துச்சு, அதனால எங்களுக்கு தாமதம் ஆயிடுச்சு. நீ திட்டமிட்டு வந்திருக்க. நாலு மணிக்கு நீ வந்து கரூர் வர வேண்டியது உன்னுடைய ஷெட்யூல். இன்னும் கொடூரமா சொல்லணும்னா நாமக்கல்லோ கரூரோ அன்னைக்கு திட்டமே கிடையாது உனக்கு. உன் திட்டமிட்ட பயண பட்டியல், நீ வெளியிட்ட பயண பட்டியலில் அன்றைய தினம் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நார்த் மெட்ராஸ்ல பேசுறதான் திட்டம் உனக்கு. அதானே திட்டம். எவன் மாத்தினது? உனக்கு வெறி, பதவி வெறி. கரூர்ல முப்பெரும் விழாவை கரூர் செந்தில் பாலாஜி நடத்திட்டாரு. கூட்டம் லட்சக்கணக்கில் திரண்டுட்டாங்க. ஆத்திரம், வெறி, பதவி வெறி. கரூர் செந்தில் பாலாஜியை விட நான் பெரிய ஆளுன்னு காமிக்கிற ஒரு நினப்பு, மெதப்பு. நாசமா போயிட்ட, நாற்பத்தொரு பேரை கொன்னுட்ட, கொலகாரன் ஆயிட்ட. இப்ப இங்க மரியாதையா போட்ட பிளானை யார் மாத்தினது? சிபிஐ தான் கேள்வி கேட்குது. உங்க பயண திட்டம் என்ன, யார் மாத்தினது? சரி, எட்டே முக்காலுக்கு நாமக்கல் வருவேன்னு சொன்னீங்கல்ல, ஏன் பன்னெண்டு மணிக்கு போனீங்க?
எட்டே முக்காலுக்கு வீட்டுல இருந்து கிளம்புறீங்க, சார்ட்டர்ட் ஃபிளைட் தானே, பணம் கட்டுற ஃபிளைட்டு தானே. உனக்கு என்ன, நீ காலைல ஏஞ்சி கிளம்பி போறது என்ன கேடு காலம்? இன்னைக்கு போறல்ல, மலேசியாவில் ஆடியோ லான்ச்னா ஒரு நாள் முன்னாடியே போக தெரியுது இல்ல, கரூர்ல சிபிஐ விசாரணைனா ஒரு நாள் முன்னாடியே போக தெரியுது இல்ல, இன்னைக்கு ஒரு நாள் முன்னாடி போனார்ல. இது எல்லாத்துக்கும் காரணம் தான் என்கிற அகந்தியும் திமிரும் தான்.
Thank you.
நன்றி.